ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வீடியோவில் நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் பிரியாணி வந்து ஜீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஜீரக சம்பா ரைஸில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். அதுக்கு பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி வந்து சிக்கனை நம்ம நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடலாம். தயிர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு அது கூடயே லெக் பீஸும் தனியாக ஊற வச்சிடலாம், தனியாக ஃப்ரை பண்ணுறதுக்கு. இப்போது நம்ம பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க வியூவர்ஸ். ஓகே, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், மராட்டி மொக்கு எல்லாமே நம்ம போட்டுடலாம். அந்த வாசனை ஐட்டம்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி வதக்கிட்டு வெங்காயமும் நல்லா போட்டு வதக்கிடலாம். அது நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி சுருண்டு வர ஸ்டேஜில் மிளகாத்தூள் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஆழாக்குக்கு சின்ன ஸ்பூன் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அந்த ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் கணக்கு வச்சுப்பேன். ஸோ இப்போ நான் வந்து 3 ஆழாக்கு ரைஸ் போட்டதுனால 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போது நல்லா வதக்கிட்டோன்னா தான் அந்த கலர் வந்து நம்மளுக்கு பிரியாணிக்கு நல்லா கொடுக்கும். நம்ம எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல கலர்ஸ்லாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது நம்ம போட்டாச்சு. அடுத்தது அது நல்லா மிக்ஸ் ஆன உடனே தக்காளி போட்டாச்சு. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பும் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அடி பிடிக்காது. அடுத்ததாக வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த நாட்டுக்கோழி சிக்கனையும் எடுத்து அது உள்ளே போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போதே அதுலேருந்தே தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா வேக ஆரம்பிக்கும். அப்புறம் கார்னிஷ் பண்ணுற வச்சுருந்த புதினா, கொத்தமல்லி எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிரும் ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டோன்னா ஒரு 60 to 70% நம்மளுக்கு வந்து கறி வந்து வெந்திருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம தம் போடும்போது அந்த கறி வேகிறதுக்கும் தம்மில் வேகிறதுக்கும் நல்லா கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ எவ்வளோ வெந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 60 to 70% வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து வீட்டிலையே அரைச்ச கரம் மசாலா வந்து போடுவேன். கரம் மசாலாவில் வந்து என்ன போடுவேன்னா ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு இது மட்டும்தான் போடுவேன் நான். இது மட்டும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். அடுத்ததாக தண்ணி நம்ம இப்போ ஓரளவுக்கு வெந்ததுனால தண்ணியும் நம்ம இப்போ ஊற்றிடலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 1:2 ரேஷியோ. நம்ம 3 ஆழாக்கு ரைஸ் வச்சதுனால 6 ஆழாக்கு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் ரைஸ் நம்ம போட்டுடலாம். ரைஸ் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். அப்போ வந்து அந்த ஸ்டீம்லேயே நல்லா ரைஸ் வந்து வேக ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்ச லெக் பீஸையும் எடுத்து சைடில் வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம் கைஸ். ஓகே, இப்போ எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம்.
நான் கொஞ்சமாக தான் ஆயில் போட்டிருக்கேன். இப்போது ஒரு ஒரு லெக் பீஸாக நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம பிரியாணியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடுச்சு, ரைஸ் எடுத்துக்கிச்சு. அதனால் இப்போது வந்து நம்ம லெமன் ஒரு ஹாஃப் லெமன் போதும், அந்த அளவுக்கு நம்ம பிழிஞ்சு விட்டுட்டு நெய் கொஞ்சம் போட்டுட்டு மேலே கார்னிஷ்க்கு வந்து புதினாலாம் போட்டு வச்சு நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி லிட்டை க்ளோஸ் பண்ணி தம் போட்டுடலாம். கரெக்டாக ஒரு 10 to 15 minutes இருந்தால் போதும், அது நல்லாவே சூப்பராக குக் ஆகிடும். இப்போ எக்கும் நம்ம பாயில் பண்ண வச்சாச்சு. இப்போ ஒரு 10 to 15 minutes ஆகிடுச்சு. பாருங்கள் வியூவர்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போது பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக சூப்பராக வெந்துருச்சு. நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக நல்ல கன்சிஸ்டன்சியும் நல்லா கரெக்டாக வந்திருக்கு பிரியாணி. இதில் வந்து இந்த கறிலாம் கூட பார்த்திங்கன்னா நல்லா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்ததுனால அதில் நல்லா ஊறி நல்லா வெந்து போயிருக்கும். ஆமாங்க கைஸ், இப்போது பிரியாணி வந்து நம்ம சர்வ் பண்ணுறதுக்கே ரெடி ஆயிடுச்சு. ஓகே வியூவர்ஸ், இப்போது பிரியாணியில் வந்து கறி வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ஆமாம், ஓகே கைஸ்.